அமிர்தி பக்கம் அலோ பண்ண மாட்டான், அவனை போலீஸ் இருப்பாங்க எப்பவுமே அமிர்தி பக்கம்.
தைப்பூச திருவிழா அருள் பெருஞ்சோதி ஆலயம். காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நம்ம வெள்ளூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரிடைய இடம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நம்ம இந்த இடம் வந்து நம்ம ஃப்ரெண்டு இந்த நம்ம வீடியோ எடுக்கிற வேணுன்றது தான் நம்ம இந்த இடம் வந்து சஜஸ்டே பண்ணார், நம்ம இந்த இடத்துக்கு வர சொல்லி. இங்கே என்ன கோயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவில் ஃபேமஸானது வந்து
ஆறு ஆறு.
பைரவர் கோயில் வந்து இங்கே இருக்குது. லைட்டாக திருப்பிக்கா, அவங்க மேலே விட்டுலாம்.
ஆ
வீடியோ கேமரா அப்படி திரும்ப ஆகணுமா?
இப்படியே எடுத்துட்டேன்.
டேய் டேய், 10 செகண்ட் போதும்.
அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைனா நிறைய கூட்டம் வரும்.
நிறைய கூட்டம் வரும். வேற எப்போல்லாம் வரும்? அவ்வளோதானா?
அதான்
என்ன ஸ்பெஷல் இந்த கோயிலில்?
இந்த ஸ்பெஷலாக பைரவர் தான்.
பைரவர் தான்.
பைரவர். எந்த ஊர் நீங்க?
செங்காநத்தம்.
செங்கநத்தூர் தானா?
இங்கேருந்து தான் வந்தேன் இப்போ.
நீங்கள் எத்தனை வாட்டி இந்த கோயிலுக்கு வந்துருக்கீங்க?
நானா இதோட ஒரு 30 வாட்டி வந்திருப்பேன்.
முன்னாடி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது டவுன் இல்லாம அந்த பக்கம் ஒரு ரோடு போகுது. அது மலைக்கு மேலே போய் நான் கீழே சத்துவாச்சாரி அதுக்கு சொல்ல.
எப்படி இருக்கும் அது? நல்லா இருக்குமா?
இப்போ நம்ம சுத்தி இறங்கிட்டோமா, டவுன் இறங்கினா உங்க கோயில். டவுன் இறங்க முன்னாடி இப்படி ஒரு ரோட்டு இப்படி ஒரு ரோட்டு போகுது.
அஷ்டமி பைரவர் பிறந்த நாள்.
நேராக ஒரே ரோடு ப்ரோ, நேராக வேலூர் வந்து இறங்கிடு ப்ரோ. நீ அங்கே வர்றது தான் கஷ்டம். நம்ம அங்கேருந்து அது வரையும் வரணும். அங்கே அந்த அந்த வண்டலூர் ஜூலேருந்து அப்படி திரும்பினோடனே டிராஃபிக்.
ப்ரோ வண்டி சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சாரு. போலாமாமே ஆற்காடு போலாம். ஹலோ,
பார்க்கலாம்.
ஏன்னா வண்டி கொஞ்சம் ஹெவியாகுது, ஹேண்ட் பார் லூஸாக இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது.
இருங்க பாய்.